வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன் மக்களே. pubg விளையாடி ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் ஃப்ரீயானேன். அதான் ஒரு மேட்சை போட்டுடலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்த மக்களே. ஏய், ஃபுட்ஸ்டெப் ஏதோ கேட்குது. வாடா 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 வாடா. வீடு வரைக்கும் வந்தவன் உள்ளே வராமல் என்ன வாசப்படியிலே நிற்கிறவன்? செத்துப்போ. யாரா நீ? எங்கே வந்துட்டு அடிக்கிற? போ போடு போடு. பரவாயில்ல மக்களே, அதாவது குரூப்பாக போய் டீமாக விளையாடுறதோட தனியாக போகிறது இன்னும் நல்லா இருக்கும். எவனோ ஒருத்தன் அடிக்கிறான், ஆனால் எங்கேருந்து அடிக்கிறான்னு தான் தெரில. எங்கே இருந்தாலும் முன்னாடி வந்துருங்கடா டேய். எங்கே இருக்காங்க? ஃபுட் ஸ்டெப் கேட்குது. ரெண்டு பேரா? தப்பிச்சிடலாமா? ஒரு ஸ்மோக்கு போட்டுடலாம். அப்போதான் உள்ளே வந்து அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏய் யாரா நீ? ஏய் இங்கே தான்டா இருக்கேன். உள்ளே வந்து பார்த்துட்டு ஓடுறான் மக்களே. எங்கேயாச்சும் விடுவான், எவனா ஒருத்தன் விழுவான்ல. சொன்ன மாதிரி விழுந்துட்டான்ல. இன்னொருத்தன் வேற இருக்கான், அவன் வெளியிலேயே இருக்கான், உள்ளே வர மாட்றானே. உள்ளே வந்தால் போட்டுடலான்னு பார்த்தா நம்ம கொஞ்ச நேரம் மறைவாக இருப்போம். ஆனால் இது பத்தாது, போதும், கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கும். இதை வச்சு விளாண்டுக்கலாம். ஏய் வந்துட்டான்டா. இங்கே நம்மளையா பார்க்குறியான்? நாம் இருக்க தெரியுதா உனக்கு? மறுபடியும் உள்ளே ஓடிட்டானே. இங்கே தான் இருக்கேன். அப்படியே தலையை காட்டுற ராசா. போடு போடு போடு. படவே இல்லையா? டேய் நீ யாரா அது? கூட்டாளியா? அவன் கூட்டாளியா? வாடா ரசா வாடா ரசா, உன்னைய தான் ரொம்ப நேரமாக தேடிட்டு இருந்தேன். போடு.
நீ வேற இருக்கல்ல, இரு வரேன் வரேன் வரேன்.
Help!
எங்கே இருக்கேன்னு மட்டும் கொஞ்சம் தலையை காட்டானா பார்த்துப்பேன். அட பாவி,
Please recall me.
சொன்ன மாதிரியே தலையை மட்டும் காட்டுறேனே. கொஞ்சம் முன்னாடி வாடா, இருக்கிறது டூ எக்ஸ் தான்டா
Awesome.
Number two recall recall recall.
இருக்கு என்கிட்ட. வந்தானே முடிச்சு விட்ருவேன். போடு, சூப்பர். இந்த பாட்டு தொல்லை வேற. சாகுங்க அங்கிள், எனக்கு போட்டியாக வருவ போல.
Super Smoke.
ஏண்டா பாட்டு?
Help! Awesome. Marked a location.
Number four number four.
Awesome. Let's go.
பாவி நம்பா டேய்.
ஓ, காப்பாத்தாம விட்டுட்டு ஓடிட்டு வந்துட்டானா?
அட போ ப்ரோ.
ஆ, வரமாட்டான் ப்ரோ.
மக்களே, தமிழ் பசங்க போல மக்களே.
ஓடிட்டான்.
ஏன் எப்படி ஓட்டான் பாரு ப்ரோ.
இவ்வளோ நேரம் இருந்து தெரியாமல் போச்சு.
அவனுக்கு சமாளிக்கணும்ல.
ஒரு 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 நாக்கு ப்ரோ, இன்னொருத்தர் ரெண்டு நாக்கு ப்ரோ.
ஐயோ, சாவடிச்சிட்டானே.
அதான் அதான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணி அவன் தான் காமிச்சு.
சாரி ப்ரோ, பார்க்கல, கவனிக்கல.
அடப்பாவிங்களா உங்க டா.
சரி, எக்ஸிட் ஆகுங்க ப்ரோ.
ஆ ஓகே ஓகே.
டைம் போட்டு வரலாம்.
ஆ.
ஐயோ, ஜோன் ஓடுது, செத்துருவோமோ? நமக்கு இந்த ஜோனில் மாட்டி சாகிறதே பெரிய பொழப்பு நமக்கு. ஓ,
Help!
Bye bye.